வணக்கம். swissnews7இன் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புகலிடம் மறுக்கப்பட்டவர்களை ஐரோப்பாவுக்கு வெளியே அனுப்ப திட்டம். எல்லைகளில் கட்டுப்பாடுகளை அதிகரித்தது சுவிஸ். ஜின் நிரம்பிய 800 கிலோ எஃகு கொள்கலன் சுவிஸ் ஏரியில் கண்டுபிடிப்பு. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கான சுவிஸ் அரசின் திட்டம் முன்வைப்பு. 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டுக்கு அங்கீகாரம். சுவிட்சர்லாந்தில் அதிக வெப்பம் பதிவான நான்காவது ஆண்டு இது. தொடர்வன விரிவான செய்திகள். புகலிடம் மறுக்கப்பட்டவர்களை ஐரோப்பாவுக்கு வெளியே அனுப்ப திட்டம். நிராகரிக்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களை ஐரோப்பாவிற்கு வெளியே உள்ள திரும்ப மையங்களுக்கு அனுப்ப ஐரோப்பிய ஒன்றியம் திட்டமிட்டுள்ளது. அங்கு அவர்கள் தங்கள் நாட்டுக்கு திரும்புவதற்காக காத்திருக்க வேண்டும். சுவிட்சர்லாந்து இப்போது இந்த மையங்களை ஆய்வு செய்து வருகின்றது. மேலும் ஐரோப்பிய ஒன்றிய இடம்பெயர்வு ஒப்பந்தத்தில் பங்கேற்கவும் விரும்புகின்றது. குடியேற்ற ஒப்பந்தம் மூலம் ஐரோப்பிய ஒன்றியம் அதன் குடியேற்ற கொள்கையை இறுக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றது. புகலிட கோரிக்கையாளர்களை மிகவும் திறம்பட தடுப்பதே இதன் நோக்கமாகும். மேலும் தடைகளை அதிகரிப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிப்புற எல்லைகளில் அமைக்கப்படும் செயலாக்க மையங்கள் இதில் ஒரு மைய பங்கை வகிக்கும். மேலும் பாதுகாப்பான மூன்றாம் நாடுகளின் பட்டியல் இந்த நாடுகளை சேர்ந்த மக்களுக்கு புகலிடம் பெறும் வாய்ப்புகளை குறைக்கும். குறிப்பாக கொசோவோ, எகிப்து மற்றும் துனிசியா ஆகியன இந்த பட்டியலில் சேர்க்கப்பட உள்ளது. நிராகரிக்கப்பட்ட புகலிட கோரிக்கையாளர்களை திரும்ப மையங்களில் நாடு திரும்புவதற்காக காத்திருக்க வேண்டும். இந்த நடவடிக்கைகள் அடுத்த கோடையில் செயல்படுத்தப்பட உள்ளன. ஐரோப்பாவுக்கு வெளியே உள்ள மையங்களில் நிராகரிக்கப்பட்ட புகலிடம் கோருவோர் தங்கள் சொந்த நாட்டுக்கு திரும்ப காத்திருக்க வேண்டிய மையங்கள் என்று அழைக்கப்படும் ரிட்டர்ன் ஹப்கள் என்ற யோசனையும் கணிசமான கவனத்தை பெற்று வருகின்றது. ஐரோப்பாவுக்கு வெளியே ரிட்டர்ன் மையங்களை நிறுவுவது சாத்தியமானது என்று குடியேற்றத்துக்கான சுவிட்சர்லாந்தின் அரசு செயலகம் இப்போது கருதுகின்றது. 2017ஆம் ஆண்டில் பெடரல் கவுன்சிலில் அத்தகைய மையங்களை சாத்தியமற்றது என்று கருதினாலும் தற்போது நிறைய மாறிவிட்டது. ரிட்டர்ன் ஹப்களில் சாத்தியக்கூறுகள் குறித்த பெடரல் கவுன்சில் அறிக்கை அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 2025 இலையுதிர் காலத்தில் புகலிடம் கோருபவர்களை ஏற்றுக்கொள்வதன் மூலமோ, எல்லை பாதுகாப்பிற்கு உதவுவதன் மூலமோ அல்லது நிதி பங்களிப்பதன் மூலமோ ஐரோப்பிய ஒன்றிய இடப்பெயர்வு ஒப்பந்தத்தில் பங்கேற்க சுவிஸ் பாராளுமன்றம் விருப்பம் தெரிவித்துள்ளது. பிரிபர்க் பல்கலைக்கழகத்தின் ஐரோப்பிய மற்றும் இடப்பெயர்வு சட்டத்தின் பேராசிரியர் சாரா புரோகின் டேஜஸ் அன்சிகர் செய்தித்தாளிடம் திரும்பும் மையங்கள் சட்டப்பூர்வமாக சாத்தியமானவை என்று கூறினார். ஏற்கனவே முடிக்கப்பட்ட புகலிட நடைமுறைகள் அவர்களின் அகதிகள் என்ற நிலையை நிராகரிக்கின்றன. அவர்கள் தங்கியிருப்பது தற்காலிகமானது என்பதால் மூன்றாவது நாட்டுக்கு இடம்பெயர்வது குறைவான சிக்கலானதாக இருக்க வேண்டும் என்று புரோகின் கூறினார்.
முன்னர் புகலிடம் கோருபவர்கள் தாங்கள் மாற்றப்பட வேண்டிய மூன்றாவது நாட்டோடு நெருங்கிய தொடர்பை கொண்டிருக்க வேண்டியிருந்தது. எடுத்துக்காட்டாக குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவோ அல்லது நீண்டகாலம் வசிப்பதன் மூலமாகவோ தொடர்பு இருக்க வேண்டும். ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய இடப்பெயர்வு சீர்திருத்தம் இந்த தேவையை நீக்குகிறது. இது புதிய சாத்தியங்களை திறக்கிறது. புரோஜனின் கூற்றுப்படி உள்ள பிரச்சனை என்னவென்றால், நிராகரிக்கப்பட்ட புகலிடம் கோருபவர்களை வரவேற்பதில் சில நாடுகள் மட்டுமே ஆர்வம் காட்ட வாய்ப்புள்ளது. எல்லைகளில் கட்டுப்பாடுகளை அதிகரித்தது சுவிஸ். சுவிட்சர்லாந்தின் எல்லைகளில் குறுகிய மற்றும் நடுத்தர கால கட்டுப்பாடுகளை வலுப்படுத்துமாறு கூட்டாட்சி கவுன்சிலுக்கு பாராளுமன்றம் தனது வசந்த கால அமர்வின் போது அறிவுறுத்தியது. மேலும் செல்லுபடியாகும் குடியிருப்பு அனுமதிகள் இல்லாமல் புகலிடம் கோராத நபர்களை தொடர்ந்து நாடு கடத்தவும் எல்லை தாண்டிய குற்றங்களை தடுக்கவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளது. கூட்டாட்சி கவுன்சில் இப்போது இந்த பிரச்சனையை தீர்த்துள்ளது. முதற்கட்டமாக சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் மற்றும் தற்போதுள்ள சுங்க அமைப்பில் கிடைக்கும் வளங்களின் கட்டமைப்புக்குள் தேவையான நடவடிக்கைகளை செயற்படுத்த உத்தேசித்துள்ளது. இதற்காக கூடுதல் சுங்க நிபுணர்கள் தொடர்புடைய தேடுதல் மற்றும் தகவல் அமைப்புகளுக்கான தேவையான அணுகல் உரிமைகளுடன் நியமிக்கப்படுவார்கள். இது சுமார் 300 கூடுதல் FOCS ஊழியர்களை அடையாள சோதனைகளுக்கு ஈடுபடுத்த அனுமதிக்கும். தெற்கு எல்லையில் கவனம் செலுத்தப்படும். அதிகரித்த கட்டுப்பாடுகளை நீண்ட காலத்துக்கு மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்ய சிவில் பாதுகாப்பு மற்றும் பேரிடர் உதவிக்கான கூட்டாட்சி அலுவலகம் அதன் பணியாளர் பாதீட்டை அதிகரிப்பது குறித்து பரிசீலிக்கும். செல்லுபடியாகும் குடியிருப்பு அனுமதி இல்லாத மற்றும் புகலிடம் கோராத நபர்களை தொடர்ந்து நாடு கடத்த முடியும் என்பதை உறுதி செய்வதற்காக இடம்பெயர்வு மற்றும் அகதிகளுக்கான கூட்டாட்சி அலுவலகம் தொடர்புடைய கண்டோன்கள், காவல்துறை படைகள் மற்றும் கூட்டாளர் அதிகாரிகளுடன் மிகவும் நெருக்கமாக ஒருங்கிணைக்கும். கூட்டாளர் அதிகாரிகளுடன் கூட்டு ரோந்துகள் மற்றும் தகவல் பரிமாற்றம் சர்வதேச மட்டத்திலும் தொடரும். மேலும் பொருத்தமான இடங்களில் விரிவுபடுத்தப்படும். ஜின் நிரம்பிய 800 கிலோ எஃகு கொள்கலன் சுவிஸ் ஏரியில் கண்டுபிடிப்பு. சுவிட்சர்லாந்தின் கான்ஸ்டன்ஸ் ஏரியில் சுமார் 800 கிலோ எடையுள்ள துருப்பிடிக்காத ஜின் நிரப்பப்பட்ட பந்து வடிவிலான எஃகு கொள்கலனை சுழியோடி ஒருவர் கண்டுபிடித்துள்ளார். சிறப்பு சுவையை உருவாக்க ஜின் உற்பத்தி நிறுவனம் ஒன்று 2022ஆம் ஆண்டில் ஏரியில் 100 நாட்களுக்கு எஃகு பந்தில் ஜின்னை சேமித்து வைத்தது. பின்னர் அந்த எஃகு பந்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதனால் அது திருடப்பட்டதாக முறைப்பாடு செய்தது. இந்நிலையில் ரோமன் ஷோன் கடற்கரையில் சுமார் 15 மீட்டர் ஆழத்தில் டைவிங் ரோபோவின் உதவியுடன் இந்த எஃகு கொள்கலன் கண்டுபிடிக்கப்பட்டதாக ரோமன் ஷோன் கப்பல் மீட்பு சங்கத்தின் தலைவர் சில்வன் பகாகினி தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டு திருடப்பட்டதாக கூறப்பட்ட இந்த எஃகு பந்தை வெள்ளிக்கிழமை நண்பகலில் காவல்துறையினர் கண்டுபிடித்து கான்ஸ்டன்ஸ் ஏரியிலிருந்து மீட்டெடுக்க முடிந்தது என்று துர்காவ் காண்டோனல் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த கோள வடிவ கொள்கலன் 230 லிட்டர் கொள்ளளவு கொண்டதுடன் 2022ஆம் ஆண்டு போத்தல்கள் ஒவ்வொன்றும் 99 ரூபாவுக்கு விற்கப்பட இருந்தன. மீட்கப்பட்ட ஜின் கொள்கலன் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கான சுவிஸ் அரசின் திட்டம் முன்வைப்பு. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கான சுவிட்சர்லாந்தின் புதிய உத்தியை சுவிஸ் நீதியமைச்சர் பீட் ஜான்ஸ் முன்வைத்துள்ளார். குற்றவியல் வலையமைப்புகளின் அதிகரித்து வரும் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் வகையில் இந்த உத்தி உருவாக்கப்பட்டுள்ளது. கூட்டாட்சி மட்டத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்காக பல்வேறு சட்ட திருத்தங்கள் செய்யப்பட உள்ளன. கூட்டாட்சி அரசாங்கம், கண்டோன்கள் மற்றும் நகராட்சிகள் அரசாங்கத்தின் அனைத்து மட்டங்களிலும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை எதிர்த்து போராடுவதையும் அதன் விளைவாக ஏற்படும் சமூக மற்றும் பொருளாதார சேதத்தை தணிப்பதையும் இந்த உத்தி நோக்கமாக கொண்டுள்ளது. தவறான தகவல், முக்கியமான உட்கட்டமைப்பு மீதான சைபர் தாக்குதல்கள், பயங்கரவாதம் மற்றும் வன்முறை தீவிரவாதம் ஆகியவை மக்களின் நல்வாழ்வை ஆபத்தில் ஆழ்த்துகின்றன என்று நீதியமைச்சர் பீட் ஜான்ஸ் கூறினார். இந்த உத்தி மூன்று மூலோபாய இலக்குகளை உள்ளடக்கியது. அதிகாரிகள், வணிகங்கள் மற்றும் சமூகம் சுவிட்சர்லாந்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களின் அபாயங்களை நன்கு அடையாளம் காண உதவும் வகையில் விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் மற்றும் பயிற்சி வழங்குதல் ஆகியவை அடங்கும். மத்திய காவல் அலுவலகம் ஏற்கனவே பாதிக்கப்படக்கூடிய அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வு பயிற்சியை நடத்தி வருகின்றது. இந்த முயற்சியை விரிவுபடுத்தும். 2026ஆம் ஆண்டுக்கான பாதீட்டுக்கு அங்கீகாரம். 2026ஆம் ஆண்டுக்கான சமநிலையான சுவிஸ் பாதீட்டை பாராளுமன்றம் அங்கீகரித்துள்ளது. கட்டமைப்பு இருப்பு 84.6 மில்லியன் பிராங்காக உள்ளது. செலவு சுமார் 90 பில்லியன் பிராங்க் ஆகும். பிரதிநிதிகள் சபை இன்று பட்ஜெட்டை அங்கீகரித்தது. செனட் முன்னதாக ஒருமனதாக பட்ஜெட்டை அங்கீகரித்தது. சுவிட்சர்லாந்தில் அதிக வெப்பம் பதிவான நான்காவது ஆண்டு இது. 1864ஆம் ஆண்டு அளவீடுகள் தொடங்கியதிலிருந்து சுவிட்சர்லாந்தில் அதிக வெப்பம் பதிவான நான்காவது ஆண்டாக 2025ஆம் ஆண்டு இருக்கும். 1991 முதல் 2020 வரையிலான ஆண்டுகளில் சராசரி ஆண்டு வெப்பநிலை இயல்பை விட 1.2 டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்று காலநிலை மற்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 2022 முதல் 2024 வரையிலான 3 ஆண்டுகள் மட்டுமே வெப்பமாக இருந்தன என்று மெட்ரோசுவிஸ் வெள்ளிக்கிழமை அறிவித்தது. கடந்த வெள்ளிக்கிழமை நிலவரப்படி தேசிய சராசரி ஆண்டு வெப்பநிலை 7 டிகிரி செல்சியஸாக இருந்தது. தொழில்துறைக்கு முந்தைய காலங்களுடன் ஒப்பிடும்போது சுவிட்சர்லாந்தில் ஆண்டு வெப்பநிலை இப்போது 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக உள்ளது. ஆண்டர்மாட் மற்றும் கிரிம்செல் ஹாஸ்பிஸில் உள்ள அளவீட்டு தளங்களில் அளவீடுகள் தொடங்கியதிலிருந்து இது மிகவும் வெப்பமான ஆண்டாக கூட இருக்கலாம் என்று தரவுகள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஏப்ரல் வரை சராசரியை விட அதிகமான வெப்பநிலையுடன் தொடங்கியது. அளவீடுகள் தொடங்கியதிலிருந்து இரண்டாவது வெப்பமான ஜூன் மாதத்துக்கு பிறகு ஆகஸ்ட் மாதத்தில் வெப்பம் கட்டுப்படுத்தப்பட்ட முறையில் திரும்பியது என்று காலநிலை மற்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் சுவிஸ் நியூஸ் 7இன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது விரிவான செய்திகளை www.swissnews7.com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.